ஐயர் வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. மொத்தம் வந்து 13 சென்ட், மிகப்பெரிய வீடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ்லேயே அமைச்சிருக்கு, தெற்கு வாசல் அமைச்சிருக்குங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஃப்ரண்ட் சைடில் போர்ட்டிக்கோ. உள்ளே நுழைஞ்சோடனே இங்கே ஒரு ரூமு. இது என்ட்ரன்ஸில் இங்கே ஒரு ரூமு. உள்ளுக்குள்ளே நுழைஞ்சோடனே ஒரு மிகப்பெரிய காலு. அந்த காலத்தில் ரூஃபிங் எப்படி போட்டிருக்காங்க, ஆக்சுவலாக தேக்கு மரம் பெரிய தூண்கள் எப்படி இருக்கும் பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்குதா. இதுலேருந்து அப்படியே இங்கே ஒரு ரூமு, ஒரு கன்னிமூலைக்கு சேர்ந்த மாதிரி வந்து சாமி ரூம் மாதிரி. அப்படியே இதுக்குள்ளே ஒரு ரூமு. அது கிடைக்க ஒரு 10 ரூமுக்கு பக்கம் இருக்க மாட்டிருக்குது. இது வந்து கிச்சனு. கிழக்கு சைடில் ஒரு கதவு வச்சுருக்காங்க. இது கிழக்கோட அவுட்ரு. அக்னி மூலையில் வந்து படி. கிச்சன்லேருந்து அப்படியே வடக்கு வந்துட்டு இங்கேயும் ஒரு ரூம் இருக்காருங்க. இது ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி. இப்போ நான் வந்து வடக்கு சைடில் வந்தாச்சு. அது கிடக்குது தெற்கையும் வடக்கையும் நெட்டுக்கு அப்படியே வாசல் பாருங்க எப்படி தெரியுதுன்னு. வாயு மூலையில் வந்து பாத்ரூம் வந்துடும். வீட்டுக்கு வடக்கு சைட்லேயே வந்து காலி இடம், கார்டனிங் மட்டும் சூப்பரான இடம். இதை வந்து தனியாக பிரித்து கேட்டாங்களா, அப்படிலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.